சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றி காசாவை மத்திய கிழக்கினுடைய ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றப்போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு திட்டத்தை முன்மொழிந்திருந்தார். அதாவது காசா மக்களை எகிப்து மற்றும் ஜோர்டான் ஆகிய பகுதிகளுக்கு அனுப்பிவிட்டு அந்த பகுதிகள் காசா மக்களை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு காசாவை கட்டியெழுப்ப போவதாகவும் அறிவித்தார். அந்த அறிவிப்பில் அவர் மிக உறுதியாகவும் இருந்தார். ஆனால் திடீரென்று கடந்த சில நாட்களுக்கு முன்பு, அதாவது கடந்த புதன்கிழமை, பாலஸ்தீனர்களை யாரும் காசாவிலிருந்து வெளியேற்றப் போவதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். தற்பொழுது அந்த அறிவிப்புக்கு முற்றிலும் மாறாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது பாலஸ்தீனர்களை சூடான் மற்றும் சோமாலியாவில் குடியேற்றுவதற்காக அந்த நாட்டு பிரதிநிதிகளுடன் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக வெளியாகி இருக்கின்ற செய்திதான் அது. இது பரபரப்பையும் மத்திய கிழக்கு அரசியலில் மிகப்பெரிய ஒரு பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க நெதன்யாகுவுக்கு இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய எதிர்வினைகள், மிகப்பெரிய சிக்கல்கள், மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவெடுத்திருக்கிறது. எனக்கு தெரிந்த அத்தனை விடயங்களையுமே நான் வெளிப்படுத்துவேன். காசா போரை netanyahu எவ்வாறு கையாள்கிறார் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிந்த அத்தனை விடயங்களையும் நான் வெளிப்படுத்துவேன் என்று மிகப்பெரிய எச்சரிக்கை ஒன்று நெதன்யாகுவிற்கு எதிராக விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கையை விடுத்தது யார் என்றால் முன்னாள் ஷின்பெட்டினுடைய தலைவர். இந்த இஸ்ரேல் காசா நிலவரங்கள் என்பது இவ்வாறு இருக்க, மறுபுறம் உக்ரைன் மக்களை கொன்று குவிக்க வேண்டும் என்பதுதான் புடினினுடைய ஒரே ஒரு திட்டம். போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்கின்ற எண்ணமே அவருக்கு கிடையாது. அந்த எண்ணத்தை, அதாவது உக்ரைன் மக்களை கொன்று குவிக்க வேண்டும், போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள முடியாது என்கின்ற தன்னுடைய எண்ணத்தை டொனால்ட் ட்ரம்பிற்கு நேரடியாக தெரியப்படுத்துவதற்கு புடின் அஞ்சுகிறார் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இதற்கிடையே சரணடையுங்கள் அல்லது உங்களுக்கு மரணம் என்பது உறுதி அப்படின்னு சொல்லி உக்ரைனுக்கு இறுதி எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார் புடின். அமெரிக்கா முன்மொழிந்திருக்கின்ற போர் நிறுத்த திட்டத்தை உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அது தொடர்பாக நுணுக்கமாக ஆராய வேண்டியிருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கின்ற புடின், சரணடையுங்கள், அப்படி இல்லைன்னு சொல்லிவிட்டால் உங்களுக்கு மரணம் என்பது உறுதி என்று உக்ரைனுக்கு இறுதி எச்சரிக்கையை விடுத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது போன்ற விடயங்களைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். காசா பகுதியிலிருந்து 2 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனர்களை அங்கிருந்து இடம்பெயர்த்து, அதாவது ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளுக்கு இடம்பெயர்த்து காசா பகுதியை மத்திய கிழக்கினுடைய மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக ஆடம்பரமாக கட்டியெழுப்ப போவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். ஜோர்டான் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளும் முழு மத்திய கிழக்குமே இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்த்தன. இதையடுத்து கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு, அதாவது கடந்த புதன்கிழமை, காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை யாரும் எங்கும் வெளியேற்றப் போவதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருடைய முடிவிலிருந்து ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக இந்த அறிவிப்பு அமைந்திருந்தது. அதையடுத்து அந்த அறிவிப்பை ஹமாஸ் அமைப்பு வரவேற்றது. அது மட்டுமின்றி ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளும் பாலஸ்தீன மக்களை காசாவிலிருந்து வெளியேற்றாமல் காசாவை கட்டியெழுப்புகின்ற ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு ஒப்புதலை தெரிவித்தும் இருந்தன. இந்த நிலையில் தற்போது திடுக்கிட வைக்கின்ற ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. அதாவது காசா பகுதியிலிருந்து பாலஸ்தீனர்களை வேரோடு பிடுங்கி சூடான், சோமாலியா மற்றும் சோமாலியாவிலிருந்து பிரிந்து சென்ற சோமாலிலாந்து போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கு அந்த நாட்டினுடைய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் பேசியிருப்பதாக அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனம் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. சூடான் அதிகாரிகள் அமெரிக்காவினுடைய இந்த வேண்டுகோளை நிராகரித்திருக்கிறார்கள். அதே நேரம் சோமாலியா மற்றும் சோமாலிலாந்து அதிகாரிகள் இது தொடர்பாக தங்களுக்கு எந்தவிதமான விடயங்களும் தெரியாது அப்படின்னு சொல்லி கூறியிருப்பதாக அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. காசாவிலிருந்து எந்த பாலஸ்தீனர்களையுமே யாரும் வெளியேற்றவில்லை அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்புக்கும் தற்பொழுது வெளியாகி இருக்கின்ற இந்த செய்திக்கும், அதாவது பாலஸ்தீனர்களை சூடான் மற்றும் சோமாலியாவிற்கு இடம்பெயரச் செய்வது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் குறித்த செய்திகளும் முற்றிலும் மாறுபட்டவையாக இருக்கிறது. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் எதை சொல்கிறார், எதை செய்வதற்கு முயற்சிக்கிறார் அப்படின்னு சொல்லிய ஒரு குழப்பமான நிலைமையே நிலவுகிறது. இதற்கிடையே இஸ்ரேலிய பிரதமர் netanyahu காசா போரை கையாண்ட விதம் தொடர்பாக தனக்கு தெரிந்த அனைத்து விடயங்களையுமே வெளிப்படுத்தப் போவதாக ஷின்பெட்டினுடைய முன்னாள் தலைவர் நடவ் அர்ஹமான் அச்சுறுத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் netanyahu அந்த அச்சுறுத்தல்களை நிராகரித்து இஸ்ரேலிய அதிகாரிகள் தன்னுடைய தலைமையை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதற்காக தேவையற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சாடியிருக்கிறார். இஸ்ரேலிய shin bet முன்னாள் தலைவரான நடவ் அர்ஹமான் பிரதமர் benjamin netanyahu தொடர்ந்து சட்டவிரோதமாக செயல்படுவாராக இருந்தால் தனக்கு தெரிந்த அத்தனை விடயங்களையுமே வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். பிரதமரால் நியமிக்கப்பட்டு 2016 முதல் 2021 ஆண்டு வரை சின்பெட்டினுடைய தலைவராக பணியாற்றியவர் தான் இந்த அர்ஹமான். தெற்கு எல்லையில் அமைதியை நிலைநாட்ட கத்தாரிடமிருந்து பணம் பெற netanyahu முயன்றதாக பரபரப்பு குற்றச்சாட்டை இவர் முன்வைத்திருக்கிறார். நீதித்துறையை பலவீனப்படுத்துவதற்கான அரசாங்கத்தினுடைய சட்டமன்ற முயற்சிகள் குறித்து விமர்சனங்களை வெளிப்படுத்திய அவர், உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பினுடைய தலைவருக்கும் அரசாங்க தலைவருக்கும் இடையிலான உறவுகளுக்கு மரியாதை செலுத்துகின்ற வகையில்தான் இதுவரை எந்தவிதமான தகவல்களையும் வெளியிடுவதை தவிர்த்து வருவதாக கூறியிருக்கிறார். இருப்பினுமே netanyahu தொடர்ந்து சட்டத்தை மீறுவாராக இருந்தால் தனக்கு தெரிந்த அத்தனை விடயங்களையுமே வெளிப்படுத்தப் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் உறுதியளித்திருக்கிறார். இதையடுத்து அர்ஹமனினுடைய இந்த அச்சுறுத்தல்கள் மாஃபியா பாணியிலான குற்றவியல் அச்சுறுத்தல்கள் அப்படின்னு சொல்லி netanyahu குற்றம் சாட்டி இருக்கிறார். இஸ்ரேலிய குடிமக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கப் போவதாகவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். நெதன்யாகுவை மிரட்டியதை அர்ஹமான் மறுத்திருக்கிறார். மேலுமே சின்பெட்டினுடைய தலைவர்கள் இயல்பாகவே பல தகவல்களை அறிந்திருப்பார்கள். ஆனால் நாங்கள் அச்சுறுத்தல்களை அள்ளி வீசுவதில்லை. நமக்கு தெரிந்த விஷயங்கள் இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவிக்கின்றன என்று நாங்கள் நினைத்தால் சட்டத்தின்படி அவற்றை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறார். இஸ்ரேலுக்கு வெளியிலிருந்து அச்சுறுத்துகின்ற பல எதிரிகளை எவ்வாறு கையாள்வது என்பது நன்றாக தெரியும் அப்படின்னு சொல்லியும், ஆனால் உள்ளிருந்து உடைந்து வருகின்ற இஸ்ரேலிய சமூகத்தை சரி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
பிரதமர் வேண்டுமென்றே இஸ்ரேலிய சமூகத்திற்கு தீங்கு விளைவித்து மக்களிடையே உராய்வை ஏற்படுத்தி தன்னுடைய ஆட்சியை பாதுகாக்கிறார் அப்படின்னு சொல்லியும் அவர் கவலை வெளியிட்டிருக்கிறார். அக்டோபர் 7ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக IDF மற்றும் பாதுகாப்பு சேவைகளினுடைய தோல்விகள் குறித்து ஒரு விசாரணை ஆணையத்தை அமைப்பதற்கு netanyahu தொடர்ந்து மறுத்து வருகிறார். ராணுவமும் shin bet டும் தங்கள் தோல்விகள் குறித்து உள் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றன. அதே நேரம் அந்த தோல்விகளுக்கு அவற்றினுடைய தலைவர்களும் பொறுப்பேற்றிருக்கிறார்கள் என்றும் அர்ஹமான் சுட்டிக்காட்டியிருக்கிறார். shin betடின் உளவுத்துறை தோல்விகளுக்கு பார்தான் காரணம் அப்படின்னு சொல்லி netanyahu கூறியிருப்பதோடு ஹமாசுடனான போரை தவிர்க்க எந்த வழியும் இருக்காது என்று பார் தன்னை எச்சரித்ததாகவும் ஹமாஸினுடைய தலைவர்களை குறிவைத்துக் கொள்ள அனுமதிக்குமாறு தன்னை வலியுறுத்தியதாகவும் netanyahu கூறுகின்ற செய்திகளை அர்ஹமான் மறுத்திருக்கிறார். ஹமாசுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயாராகுமாறு பாருக்கு அறிவுறுத்தியதே பிரதமர் தான் அப்படின்னு சொல்லியும், ஆனால் shin betடினுடைய தலைவர் எதுவுமே செய்யவில்லை அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரம் செப்டம்பரில் ஹமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்படுவதற்கு சற்று முன்பு காசாவில் சண்டையை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர அர்ஹமான் அழைப்பு விடுத்திருக்கிறார். இஸ்ரேல் நீண்டகால போர்களுக்கு தகுதியற்றது என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இந்த போரானது நீண்ட காலத்திற்கு முன்பே முடிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும், பணைய கைதிகளின் உயிர்கள் வேறு எதையும் விட முக்கியம், ஒப்பந்தத்தில் நாம் செலுத்துகின்ற வேதனையான விலையை விட பணைய கைதிகள் மீண்டும் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் வலியுறுத்தி இருந்தார். இந்த நிலையில் தான் இஸ்ரேலின் பாதுகாப்பின் மீதான உண்மையான அக்கறையை விட அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் தன்னுடைய கூட்டணியை பாதுகாப்பதற்கும் தான் பிரதமர் விரும்புவதாக கூறி netanyahuவை அர்ஹமான் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். காசா இஸ்ரேல் நிலவரங்கள் இவ்வாறு இருக்க, மறுபுறம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பார்த்தால் புடினுக்கு ஒரு பயம் அப்படின்னு சொல்லி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். ரஷ்ய அதிபர் புடினினுடைய பேச்சு சூழ்ச்சிகரமானது என்று குறிப்பிட்டிருக்கிற ஜெலன்ஸ்கி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை புடின் நிராகரிக்கப் போகிறார் அப்படின்னு சொல்லியும் அதை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு நேரடியாக சொல்ல பயப்படுகிறார் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை புடின் நிச்சயமாக நிராகரிக்கப் போகிறார். அவருக்கு இந்த போரை தொடங்க வேண்டும், உக்ரைன் மக்களை கொன்று குவிக்க வேண்டும் என்பதே அவருடைய திட்டம். ஆனால் இதை அமெரிக்க அதிபர் ட்ரம்பிடம் சொல்லுவதற்கு புடின் பயப்படுகிறார். புடினுக்கு போரை நிறுத்துவதில் உடன்பாடு என்பது எள்ளளவும் கிடையாது. இதன் காரணமாகவே சாத்தியமில்லாத நிபந்தனைகளை விதித்து வருகிறார். தற்காலிகமாக போரை நிறுத்தினால் மட்டுமே பாதுகாப்பு மற்றும் அமைதியை மீட்டெடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என அனைத்து கேள்விகளுக்கும் பதில்களை கண்டறிய முடியும். போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருகின்ற திட்டத்தை வகுக்க தற்காலிக போர் நிறுத்தம் என்பது மிகவும் முக்கியமானது. ஆனால் அதில் புடினுக்கு எள்ளளவும் விருப்பமில்லை என்று ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதற்கிடையேதான் எதிர்த்தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்ற உக்ரைனின் படைகள் போர் நிறுத்தத்தை ரஷ்யா ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி விளாடிமிர் புடின் உக்ரைனுக்கு இறுதி எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகளினுடைய எதிர்த்தாக்குதலை ரஷ்ய வீரர்கள் தற்பொழுது முறியடித்து வருவதாகவும் நிலைமை முழுமையாக ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி உக்ரைனிய துருப்புக்கள் இனி அந்த பகுதியை விட்டு வெளியேற முடியாது, அவர்கள் ஒன்று சரணடைய வேண்டும் அல்லது நிச்சயமாக இறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி புடின் குறிப்பிட்டிருக்கிறார். இதனிடையே உக்ரைன் போர் தொடர்பில் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்ற ரஷ்யாவை அமெரிக்காவால் வற்புறுத்த முடியும் என்பதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு நிபுணர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். ஐரோப்பாவை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதே ரஷ்யாவினுடைய அடிப்படையான திட்டம் அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.